ஒரு திரைப்படம் எடுத்து வெளியாகிறதுக்கு ஒரு வருடம் தாமதிக்கலாம், இல்லைன்னா ரெண்டு வருடம், இல்லை மூணு வருடம், அவ்வளோதான். ஆனால் ஒரு திரைப்படத்தை எடுத்து அது ரெடியாகி வெளியாகாம பல வருடங்கள் ஆகி ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாக போகுது அப்படின்னா சுந்தர்சியோட இயக்கத்துல விஷால் சந்தானம் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய மதகராஜா அப்படின்ற ஒரு திரைப்படம் தான். ஸோ ஃபைனலி இந்த திரைப்படத்தோட அப்டேட் கிடைச்சிருக்குடா அப்படின்னு டென்த்து படிச்சுட்டு இருந்தவங்க இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திரைப்படத்தோட அப்டேட் கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்களோட மெமரிஸை கூட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ வந்துட்டு டைம் எடுத்திருக்கு இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாகிறதுக்காக. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாக போகுது. காமெடி கலந்த ஒரு திரைப்படமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் எப்போ வெளியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்துட்டு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள்லாம் சரி பார்ப்போமே அந்த படம் எப்படிதான் இருக்குன்னு அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் அப்படின்னு பல முகங்களை கொண்டவர் தான் நம்ம இயக்குனர் சுந்தர் சி. ஸோ சுந்தர் சி பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம சுந்தர் சியோட படங்களுக்குன்னே தனி வரவேற்பு பார்த்தீங்கன்னா கிடைக்கும், மக்கள் மத்தியில் ஒரு ஹைப்பு வந்துட்டு இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த வருடம் வெளியாச்சு அரண்மனை ஃபோர் திரைப்படம். அச்சோ அச்சோ அப்படின்ற அந்த ஒரு சாங்காகவே அந்த படம் பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி அவருக்கு ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமா அமைஞ்சிருச்சு. அண்ட் இப்போ வந்துட்டு கலகலப்பு த்ரீ எடுக்கிறதுல ரொம்ப பிஸியா இருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா நம்ம சுந்தர்சி வந்துட்டு அவரோட க்ரஷ் பத்தி ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. முன்னணி நடிகையான நடிகை குஷ்பு தான் வந்துட்டு அவர் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காரு. அப்படி அவங்கள மட்டும் நான் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து சௌந்தர்யாவை வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அவங்கள வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவங்க மேல அளவுக்கு அதிகமான க்ரஷ் வந்து எனக்கு இருந்துச்சு, ஒரு நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை பத்தி சொல்லியிருக்காரு. அதிகமான க்ரஷ் இருந்துச்சு அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இப்போ இணையதளத்துல வெளில போய்கிட்டு இருக்கு. நம்ம நடிகை keerthy suresh முன்னணி நடிகைகளில் ஒருத்தவங்களா வலம் வரவங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு அவங்க காலடி தளத்தை பதிச்சு ரொம்பவே வந்து பிஸியாக நடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு தேசிய விருது கிடைச்சிச்சு அப்படின்னா அது mahanati திரைப்படத்துக்காக கிடைச்சிச்சுன்னு சொல்லலாம். பட் இருந்துமே அந்த ஒரு திரைப்படத்துல நடிக்க நான் மறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ல ஒரு இன்டர்வியூல பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அதாவது அந்த திரைப்படத்தோட இயக்குனரான நாக் அஸ்வின் பாத்தீங்கன்னா இந்த கதையை சொல்லியிருக்காரு keerthy suresh கிட்ட. keerthy suresh வந்து நடிக்க மறுத்துட்டாங்களான்னு என்னால முடியாது அப்படின்னா அதுக்கு காரணம் சாவித்ரி அவங்களோட கேரக்டர் வந்துட்டு அப்படியே எடுத்துட்டு வர முடியுமா என்னால வந்துட்டு திரையில சாவித்ரி அம்மாவோட கேரக்டர் என்னால பிளே பண்ண முடியாது அப்படின்றதால இவங்க வந்து மறுத்திருக்காங்க. இருந்தாலுமே தயாரிப்பாளரான ஸ்வப்னா அப்புறமா பிரியங்கா இவங்கெல்லாம் இந்த ஒரு பதிலை கேட்டு என்ன இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிடுச்சா, வேணான்னு சொல்லிடுச்சா அப்படின்னு ரொம்பவே வந்து ஷாக் ஆகிட்டாங்களாம். அப்புறமா அப்படி இப்படின்னு பேசி கீர்த்தியோட மனசை மாத்தி தான் இந்த ஒரு திரைப்படத்துல வந்துட்டு நடிக்க வச்சிருக்காங்க. அன்னைக்கு வந்து இந்த திரைப்படத்தை மறுத்த மாதிரி நடிக்காம இருந்திருந்தா இந்த ஒரு தேசிய விருது கிடைச்சிருக்காது அப்படின்றதையும் keerthy suresh பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிருக்காங்க.